என் உரையை, என் ஏற்புரையை எல்லோருடைய வேண்டுகோளுக்கிணங்கி ஒரு பாடலை பாடுகிறேன். இந்த பாடல் வேதநாயகம் பிள்ளை எழுதிய ஒரு பாட்டு. இந்த பாட்டு காப்பி ராகத்தில் பாடப்பட்டது. இந்த பாட்டை என்னுடைய இசை ஆசிரியர் வாலு சுந்தரம் என்பவர் என்னுடைய 5ஆம் வகுப்பு நான் படிக்கும்போது எனக்கு இசை ஒரு பாடமாக அந்த காலத்திலே இருக்கும். அவர் எனக்கு இந்த பாடலை பயிற்சி அளித்தார். அது என் நினைவில் இருந்து நான் பாடுகிறேன். நாளே நல்ல நாள், நாளே நல்ல நாள், புண்ணியம் செய்யும் நாளே நல்ல நாள், புண்ணியம் செய்யும் நாளே நல்ல நாள். ஆளும் வேதநாயகன், ஆளும் வேதநாயகன் தாளினை பூஜிக்கும் நாளே நல்ல நாள். வேதமும் புரியவர் போதமும் தேவசங், வேதமும் பெரியவர் போதமும் தேவ சங்கீதமும் முதலான நாதங்களுடன் செய்யும் நாளே நல்ல நாள், புண்ணியம் செய்யும் நாளே நல்ல நாள். அமைப்பின் செயலர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள், தலைவர் திரு கோபாலசாமி அவர்கள், அதன் இந்திய பொறுப்பாளர் தொடர்பாளர் திரு வெற்றிவேல் அவர்கள், திருமதி லாவண்யா சவுந்தரராஜன், திரு பாவண்ணன் அவர்கள், திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள், கூடியிருக்கும் தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் அனைவருக்கும் என் வணக்கம்.
சமீபத்தில் நடந்து முடிந்த சென்னை புத்தக திருவிழா தமிழ் எழுத்துக்கும் தமிழ் வாசிப்புக்கும் ஒரு வியப்பு. நான் சாதாரணமாக நேரடியாக பேசிவிடுவது என்னுடைய இயல்பு. ஆனால் என்னுடைய வயதின் காரணமாக சொல்ல வருவதை முன்னுக்கு பின்னாகவும் இல்லது விடுபட்டு போயும் போய்விடுமோ என்ற ஒரு எச்சரிக்கையோடு நான் பேசுவதை எழுதி கொண்டு வந்து படிக்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்காது என்று நம்புகிறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த சென்னை புத்தக திருவிழா தமிழ் எழுத்துக்கும் தமிழ் வாசிப்புக்கும் ஒரு வியப்பு. இவ்வளவு பெரிய புத்தக திருவிழா வேறெந்த இந்திய மொழிக்கும் இருக்குமா என்ற வியப்பு. விசாரித்து அறிந்தவரை இல்லை என்பதே வியப்பு. இத்தனை நூல்களும் இத்தனை படைப்பாளர்களும், அதுவும் இத்தனை புதிய படைப்பாளர்களும் அவர்களின் புதிய நூல்களும் வேறெந்த இந்திய மொழியிலும் இருக்கக்கூடுமா என்ற வியப்பு. உலகின் பல்வேறு நாடுகளில் குடியேறி வாழும் தமிழர்கள் இயல்பாக தம் மொழியின் பார் கொண்ட பற்று, ஆசை, ஆர்வம் காரணமாய் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அந்தந்த நாடுகளில் தமிழ் மொழி ஆர்வலர்களாலும் தமிழ் படைப்புகளின் வாசகர்களாலும் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு இலக்கிய அமைப்புகள் ஒரு பெரும் வியப்பு. அமெரிக்கா, கனடா, மலேசியா ஆகிய நாடுகளிலும் சென்னை, கோவை, திருப்பூர் ஆகிய தமிழக நகரங்களிலும் இயங்கும் இலக்கிய அமைப்புகள் ஒரு வியப்பு. இந்த வியப்பும் பெருமையும் இந்த ரீதியாக உண்டுமா என்ற கேள்வி. தமிழ் புத்தக திருவிழா என்பது தமிழ்நாட்டின் அநேக பெருநகரங்களிலும் சிறு நகரங்களிலும் இன்று தொடர்ந்து நடைபெற்று வருவதும் பிற இந்திய மொழி நூல்களின் விழாக்கள் என்று எங்காவது இதுபோல அம்மொழி பேசும் மாநிலங்கள் நடைபெறுகிறதா என்பதும் கேள்வியே. இல்லை என்பதே பதில். உலக நாடுகளில் இயங்கி வரும் இலக்கிய அமைப்புகளும் வாசிப்போடு நிறுத்தி கொள்ளாது தம் மொழியின் பெருமையை பாராட்டும் விதமாய் தமிழ் படைப்பாளிகளுக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கும் அரிய பணியையும் தொடர்கின்றன. இப்பணி தமிழ் மொழிக்காற்றும் மகத்தான கடமைகளில் சிறுதுளி பெருவெள்ளம். அவற்றில் ஒன்றாக விளங்கும் விளக்கு இலக்கிய அமைப்பு மிகவும் பாராட்டப்படக்கூடியது.
இவ்வளவு பெருமையும் பற்றும் பெறத்தக்க இம்மொழியின் பழமையும் இதன் இலக்கிய செழுமையும் 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பெருமை கொண்டவை. கபாடபுரத்து கடல் கொண்ட அழிவிலும் மற்றொரு நகரம் தீயில் எரிந்ததிலும் அழிந்துபட்ட தமிழ் பேரிலக்கியங்கள் போக எஞ்சிய சங்க இலக்கியங்களுக்கே இத்தனை செழுமை என்றால் இம்மொழியின் பெருமையை எண்ணி வியப்பதில் வியப்பு ஏதுமில்லை. ஒரு மொழி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வியத்தகு செழுமை கொண்ட இலக்கியங்களை தன்னில் கொண்டு மேன்மேலும் செழுமை கூட்டி உயிர்த்திருக்கிறது என்னும் போது இலக்கிய செழுமையின் உச்சத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அடைந்திருக்கிறது என்றால் அவ்வுச்சத்தை அடைய அம்மொழி எவ்வளவு நூற்றாண்டுகளை கடந்திருக்க வேண்டும்? இலக்கியம் தோன்றி வளர்ந்து உச்சத்தை அடைய எவ்வளவு காலம் பிடித்திருக்கும் என்று பார்த்தால் அம்மொழியின் பழமை காலம் எவ்வளவு என்பதும் ஒரு வியப்பு. அம்மொழியாம் தமிழ் மொழியில் பிற இந்திய மொழிகளின் காவியங்களில் இடம்பெறாத ஒரு முக்கிய அம்சம் கவனிக்கப்பட வேண்டியது. இதர இந்திய மொழி காவியங்கள் பெருமன்னர்கள், அரசிகள், அரச குலங்கள், அவற்றுக்கிடையேயான பகைமை, பொறாமை, பெண்ணை கவர்ந்து செல்லல், திருமணப் போட்டி, காமம், சண்டை, சூது, சூதாட்டம், பெரும் போர், அதர்ம யுத்தம், இரத்த களரி என்றுதான் இருக்கின்றன. அஜாத சத்ரு அமரபாலியானாலும் சித்திரலேகா என்றாலும் அரசன் ராஜ நர்த்தகி கதைகளாகவே இருந்திருக்கின்றன. இவையவையும் ஒரு சாதாரண மனிதனை, சாமானியனை, அவனது கதையை முக்கியமாய் கொண்டிருக்கவில்லை. தமிழில்தான் இது சாத்தியமாயிருக்கிறது. A common man story. ஒரு சாமானிய மனிதன், வணிகன், அவனது இல்ல கிழத்தி மற்றும் காம கிழத்தியோடான கதை 2000 ஆண்டுகால பழமையும் செழுமையும் கொண்ட காவியமாய் சிலப்பதிகாரம் தமிழில்தான் சாத்தியமாயிருக்கிறது. இக்காவியத்தில் பொறாமை, சூது, பகைமை, போர், ஏராளமான உயிர் சேதம், பொருட்சேதம் இல்லை. சிலப்பதிகார பாரம்பரியத்தில் இன்றளவும் சாமானிய சாதாரண மாந்தரை பாத்திரங்களாய் கொண்ட படைப்புகள் தமிழில் உருவாக்கம் பெற்று வரும் வியத்தகு நீண்ட இலக்கிய வரலாற்றில்தான் நானும் 57 ஆண்டுகளாய் சாதாரண சாமானிய எளிய கதாபாத்திரங்களை கொண்டு சிறுகதை, குறுநாவல், நாவல்கள் என்று புதினங்களை எழுதி வருகிறேன். எனது வெவ்வேறு சாமானிய மனிதர்களை கொண்ட பாத்திரங்களை வெவ்வேறு சூழலில் கொண்டு சலனிப்பவை.
எனது படைப்புகள் பகுதி புதினங்கள், பகுதி ஆ புனைவுகள், அதாவது கட்டுரைகள் என்று இருக்கின்றன. 12 நாவல்கள், 5 சிறுகதை தொகுப்புகள் மற்றும் ஒரு குறுநாவல் தொகுதியும் 12 கட்டுரை தொகுதிகளாகும். இக்கதைகளும் நாவல்களும் சமகால சமூக சூழல்களும் அவற்றை ஒட்டி பாத்திர வார்ப்புகளை கொண்டவை. ஒரு பயிற்சி பெற்ற ஓவியன் 30க்கும் அதிகமான ஓவிய காட்சிகளில் என் ஓவியங்களை காட்சிப்படுத்தி இருக்கும் நிலையில் ஓவியக்கலையின் பல்வேறு வகைமைகள், இசங்களை, அவற்றின் வரலாறு உள்ளிட்ட நீக்கு போக்குகளை ஓரளவுக்கு அறிந்தவன் என்ற நிலையில் எழுத்து படைப்புகளிலும் நிகழும் பல்வேறு பரிசோதனைகள், மாற்றங்கள் என அறியவும் புரிந்து கொள்ளவும் முடிகிறது. இருப்பினும் யதார்த்த வகை எழுத்தில்தான் என்னால் சஞ்சரிக்க ஆர்வமும் உவப்பும் நிறைவும் பெற முடிகிறது. யதார்த்த வழியில்தான் சிக்கல் இல்லாத சுதந்திரமாக சகல திசைகளிலும் போய் வர முடிகிறது. யதார்த்த வழியில் செய்யக்கூடியவையே ஏராளமாக இருக்கிறது என்பது என் அபிப்பிராயம். எனவே எனது புதினங்கள் யதார்த்த வடிவில் அமைந்தவையே. புதுமையும் மாறுதல்களும் அவசியம் என்பதும் மறுக்க முடியாதது. வரலாறு எனக்கு மிகவும் பிடித்தமான, செல்லமான, உகந்த விஷயம். எனது நாவல்களில் வரலாறு தகுந்த இடத்தில் சௌகரியமாக அமர்ந்து விடுகிறது. சமூக எல்லைகளை தாண்டி ஒரு பிரபஞ்ச மனிதனாக விட்டு விடுதலையாகி திரிவதை நான் பெரிதும் வேண்டுபவன். என் புதினங்கள் அவ்வழியில் அமைவதில் விருப்பம் உள்ளவன். எனது கட்டுரைகள் ஓவியம், சிற்பக்கலை சார்ந்தும் அவை தக்க இடங்களில் விரவியும் ஊடாடியும் எனது திரைப்பட கட்டுரைகளிலும் காணப்படுபவை. நான் திரைப்பட விமர்சகனும் அல்ல, கலை விமர்சகனும் அல்ல. இவ்விரு கலை விசாரத்தில் அங்கிங்கே அரிதாக விமர்சன ரீதியிலான போக்கும் இருந்து விடுகிறது. நான் ஒரு திரைப்பட கட்டுரையாளன், ஓவியம் சிற்பக்கலை கட்டுரையாளன். புதினங்களில் படைப்பாளி தன்னை வாசகனுக்கு நேரிடையாக காட்டிக்கொள்ளாமல் மறைந்தும் வெளிப்பட்டும் பூடகமாயும் காட்டிக்கொள்ளுவான். கட்டுரைகளில் அதே படைப்பாளி தன் வாசகர்களோடு நேர்பட பேசிக்கொண்டிருப்பான். என் இரு எழுத்து வகைமைகளிலும் நானும் அவ்விதமாகவே வாசக தொடர்பு கொண்டிருப்பவன். என்னுடைய சிறுகதைகளில் நண்பர் எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு புதிர் இருப்பதாக அவர் ஒரு 3 கதைகளை ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொன்னார். இந்த எனது கதைகளில் முடிவில் இந்த புதிர் போன்ற ஒரு அம்சத்தில் அந்த கதை முடிவதை நான் இன்னும் சற்று மாற்றி அதை ஒரு ஐரணி விடம்பனம் என்று சொல்லிக் கொள்ளுவேன். உதாரணத்துக்கு ஒரு சின்ன வரி: இவ்வளவு பார்த்தையே, இவ்வளவு செஞ்சியே, இப்போ என்ன? இது ஒரு அப்ஸ்ட்ராக்ட் கொஸ்டின், ஒரு அரூபமான ஒரு கேள்வி. இதுதான் விடம்பனம். இப்படியெல்லாம் நடந்தது, ஆனால் அப்படி ஆகவில்லை. இவ்வளவு பேசினியே, இப்போ என்ன ஆச்சு? இது கொஸ்டின், இது கேள்வி, இது அரூபமான கேள்வி, அப்ஸ்ட்ராக்ட் கொஸ்டின். இதுக்கு பதில் அப்ஸ்ட்ராக்டாக வந்துடும். அதான் இவ்வளவு பேசினியே, இப்போ என்னாச்சு? அதான், அவ்வளவுதான் என்னுடைய கதை, என்னுடைய சிறுகதை. அதனுடைய ஒரே ஒரு அப்ஸ்ட்ராக்ட் ஒரு ஃபார்ம் சொன்னால் அவ்வளவுதான். ஒரு அரூப கேள்வியை ஒரு அரூப பதிலோடு உள்ளிட்டது என்னுடைய பல சிறுகதைகள். என் படைப்புகளுக்கு இன்னும் வெளிச்சம் போதாது என்று நினைக்கிறேன். உள்ளூரிலேயே நிறைய வாசகர்களுக்கு இன்னும் என் படைப்புகள் சரிவர அறிமுகமாக இருக்கவில்லை என்று நினைக்கிறேன். அத்தகைய வாசக பெருமக்களுக்கு அவர்கள் எங்கிருந்தாலும் சரி, அமெரிக்காவில் வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விளக்கு விருதளிப்பின் மூலம் ஓரளவுக்கு வெளிச்சம் கிட்டியிருக்கலாம் என்று என்னும் அளவுக்கு எனக்கு ஒரு ஆஸ்வாசம் ஏற்படுகிறது. விளக்கு விருது வழங்கிய அமெரிக்க வாழ் தமிழ் வாசக பெருமக்களின் விளக்கு அமைப்பிற்கு என் அன்புமிக்க நன்றிகள். என்னை பற்றி இங்கு அறிமுக உரை நிகழ்த்திய விளக்கு அமைப்பின் செயலர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும், விளக்கு அமைப்பின் தலைவர் திரு கோபாலசாமி அவர்களுக்கும், விளக்கு அமைப்பின் தமிழக பொறுப்பாளர் திரு வெற்றிவேல் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இவ்விளக்கு விருதை உளமுவந்து ஏற்றுக்கொள்ளும் எனது படைப்புகள் பற்றி சிறப்பான கட்டுரைகள் வாசித்த திருமதி லாவண்யா சவுந்தரராஜன், திரு கோபாலகிருஷ்ணன், திரு பாவண்ணன் அவர்களுக்கும் என் உளங்கனிந்த நன்றிகள். இந்த கூட்டத்தில் குழுமி உள்ள வாசக பெருமக்களின் வருகை பங்களிப்புக்கு என் நன்றிகள். வணக்கம்.